MARCH PODINAINTHAM தேதிக்குரிய அனுதின பரலோக மன்னா. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். எபிரேயர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம். வசனத்திற்குரிய விளக்கம். நித்திய ஜீவனை பெற விசுவாசத்திலே நாம் முதலாவது ஊக்கப்படுவது மட்டும் போதாது. மரண சிறை நின்று ஜீவனுக்குள் வழி நடத்தப்பட்ட பின் அந்த விசுவாசத்தில் நாம் நாளுக்கு நாள் தொடர்ந்து பரிசுத்தாவியை பெற்று அதன் மூலம் பரிசுத்தாவியினாலே வழி நடத்தப்பட்டு விசுவாசத்திலே நடக்கவும் வேண்டும். தலையைப் போல இருதயமும் விசுவாச ஜீவியத்தில் ஒரு தனிப்பட்ட சாராம்சம் வாய்ந்தது. வேதத்திற்கடுத்த உபதேசங்களை விட இது அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதும் உண்மை. சத்தியத்தின் மூலம் இது நம்மிலே இணைக்கப்பட்டது என்பது நிரூபிக்கப்படுகிறது. இதன் பிரதான கட்டளைகள் நமக்கு பிரதானமானதாகவும் இதன் வாக்குத்தத்தங்கள் நமக்கு ஆத்ம உணர்ச்சியை தரக்கூடியதாகவும் உள்ளது. ஆகிலும் கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததாயிருக்கும். ஆமேன்.